The great reset. இன்டர்நெட்ல இந்த வார்த்தையை நீங்க கண்டிப்பா எங்கேயாச்சும் பார்த்திருப்பீங்க. ஒரே பரபரப்பா இருக்கு இல்லையா? சரி, அப்போ இது உண்மையில என்னதான்? இது ஒரு திட்டமா, இல்ல ஒரு பெரிய சதியா, இல்ல இது பல வருஷங்களுக்கு முன்னாடியே கணிக்கப்பட்ட ஒரு தீர்க்க தரிசனமா? வாங்க, இதுக்கு பின்னாடி இருக்கிற ஐடியாஸ், சர்ச்சைகள், அப்புறம் இதுக்கு கொடுக்கப்படுற பலவிதமான விளக்கங்கள் எல்லாத்தையும் ஒன்னொன்னா பிரிச்சு மேயலாம்.
உங்களுக்கு எதுவுமே சொந்தமா இருக்காது, ஆனா நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. கேக்குறதுக்கே ஒரு மாதிரியா இருக்குல்ல? இந்த ஒரு வரிதான் இப்ப நம்ம பேச போற இந்த முழு விவாதத்தோடையும் அச்சாணி. இந்த ஒரு வரிதான் எக்கச்சக்க கேள்விகளையும் பயங்களையும் விவாதங்களையும் ஆரம்பிச்சு வச்சது.
அப்ப முக்கியமான கேள்வி இதுதான். இந்த ஐடியா எங்கிருந்து வந்தது? ஏன் இது இவ்ளோ பெரிய சர்ச்சையா மாறுச்சு? இந்த கேள்விக்கு தான் நாம இப்ப பதில் தேட போறோம். ஒரு வெங்காயத்தோட ஒவ்வொரு லேயரா உரிக்கிற மாதிரி இந்த விஷயத்தோட ஒவ்வொரு அடுக்கையும் நம்ம ஆழமா அலசி ஆராயலாம் வாங்க.
சரி, முதல்ல நாம இதோட மூலத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். அதிகாரப்பூர்வமா என்ன சொல்லப்படுதுன்னு முதல்ல புரிஞ்சுக்குவோம். ஏன்னா இந்த சர்ச்சைய புரிஞ்சுக்க இந்த ஐடியா எங்கிருந்து கிளம்பிச்சுன்னு நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த எல்லா விவாதங்களுக்கும் மையமா இருக்கிற ஒரு அமைப்பு உலக பொருளாதார மன்றம், அதாவது வேர்ல்ட் எக்கனாமிக் ஃபோரம், சுருக்கமா WEF. இது ஒரு சர்வதேச அமைப்பு. இவங்களோட முக்கியமான வேலையே என்னன்னா, உலகத்துல இருக்கிற அரசாங்கங்களையும் பெரிய பெரிய பிரைவேட் கம்பெனிகளையும் ஒன்னா சேர்த்து பார்ட்னர்ஷிப்ல வேலை செய்ய வைக்கிறது தான்.
இந்த WEF ஓட திட்டங்கள் காலப்போக்குல எப்படி படிப்படியா வளர்ந்து வந்திருக்குன்னு பாருங்க. 1971ல கிளாஸ் ஷ்வாப் இத ஆரம்பிக்கும் போதே பங்குதாரர் முதலாளித்துவம்ங்கிற ஒரு கான்செப்டை கொண்டு வராரு. அப்புறம் பல வருஷங்களுக்கு பிறகு 2016ல ஒரு வீடியோ ரிலீஸ் பண்றாங்க. அதுல எதிர்காலத்துல நாம நமக்கு தேவையான எல்லாத்தையும் வாடகைக்கு தான் எடுப்போம்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் 2019ல ஐக்கிய நாடுகள் சபையோட சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. கடைசியா 2020ல கோவிட் பெருந்தொற்று வந்தப்போ கிளாஸ் ஷ்வாப் ஒரு புத்தகம் எழுதுறாரு, COVID-19 the great reset. அதுல இந்த பெருந்தொற்ற நம்ம உலகத்தையே மாத்தி அமைக்க ரீசெட் பண்ண ஒரு வாய்ப்பா பார்க்கணும்னு சொல்றாரு.
அப்போ சுருக்கமா சொன்னா இந்த கிரேட் ரீசெட்னா என்ன? WEF தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, கோவிட் பெருந்தொற்றால உலகமே ஸ்தம்பிச்சு போச்சு இல்லையா? அந்த பாதிப்பை ஒரு வாய்ப்பா எடுத்துக்கிட்டு நம்ம உலக பொருளாதாரத்தையும் சமூகத்தையும் மொத்தமா மாத்தி அமைக்கணும்னு சொல்றாங்க. அதுக்கு அவங்க பயன்படுத்துற ஒரு முக்கியமான கான்செப்ட் தான் பங்குதாரர் முதலாளித்துவம்.
அவங்க சொல்ற எதிர்காலத்துல ரெண்டு விஷயங்கள் ரொம்ப முக்கியம். ஒன்னு, நான்காவது தொழில்துறை புரட்சி. இது என்னன்னா டிஜிட்டல், நம்மளோட இயற்பியல் உலகம், அப்புறம் நம்ம உயிரியல், இது மூணு ஒன்னா கலக்கிற ஒரு காலம். சிம்பிளா சொல்லணும்னா டெக்னாலஜி நம்ம உடம்போடவே ஒரு பகுதியா மாறுறத பத்தி பேசுறாங்க. ரெண்டாவது பங்குதாரர் முதலாளித்துவம். அதாவது ஒரு கம்பெனிங்கிறது வெறும் ஷேர் வச்சிருக்கிறவங்களுக்கு மட்டும் லாபம் சம்பாரிச்சு கொடுக்கற மெஷின் இல்ல. அது அந்த கம்பெனில வேலை செய்யறவங்க, வாடிக்கையாளர்கள், சமுதாயம், சுற்றுச்சூழல்னு எல்லாருக்கும் பொறுப்பா இருக்கணுங்கிற ஒரு ஐடியா.
சரி, WEF சொல்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வெங்காயத்தோட அடுத்த அடுக்க உருப்போம். இந்த திட்டத்தை கடுமையா எதிர்க்கிறவங்களும் இருக்காங்க. அவங்களோட பொருளாதாரம் மற்றும் அரசியல் ரீதியான விமர்சனங்கள் என்னென்னு இப்ப பார்க்கலாம்.
விமர்சகர்கள் பயன்படுத்துற ஒரு முக்கியமான வார்த்தை இதுதான், சந்தா அடிமைத்தனம், சப்ஸ்கிரிப்ஷன் சர்ஃப்டம். இது என்னன்னா, எதிர்காலத்துல நம்மால எந்த பொருளையும் முழுசா சொந்தமாக்கிக்க முடியாதுங்கிற ஒரு பயம். எது வேணும்னாலும் மாசம் மாசம் சந்தா கட்டணும், வாடகைக்கு எடுக்கணும். இது நம்மளோட தனிப்பட்ட சுதந்திரத்தை, தன்னாட்சிய கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சிடும்னு அவங்க ரொம்ப வலுவா வாதிடுறாங்க.
இந்த உரிமையில இருந்து சந்தா முறைக்கு மாறத புரிஞ்சுக்க ஒரு சூப்பர் உதாரணம் இருக்கு. யோசிச்சு பாருங்க, கொஞ்ச வருஷத்துக்கு முன்னாடி அடோப் போட்டோஷாப் மாதிரி ஒரு சாஃப்ட்வேர் வேணும்னா ஒரு சிடி வாங்கிடுவோம், அவ்வளோதான். அந்த சாஃப்ட்வேர் நிரந்தரமா நமக்கு சொந்தம். ஆனா இப்போ அடோப் கிரியேட்டிவ் கிளவுடுக்கு மாசம் மாசம் பணம் கட்டணும். நீங்க பணம் கட்டுறதை நிறுத்துனீங்கன்னா உங்களால அந்த சாஃப்ட்வேரை யூஸ் பண்ண முடியாது. இந்த மாற்றம் தான் விமர்சகர்களோட முக்கிய கவலையா இருக்கு.
சரி, இந்த மாற்றத்துக்கு பின்னால என்ன நோக்கம் இருக்குன்னு விமர்சகர்கள் நினைக்கிறாங்க? மைக்கேல் பாரண்டியோட இந்த மேற்கோள் அதை சரியா சொல்லுது. எல்லா காலத்திலயும் ஆளும் வர்க்கம் உன்னே உன்னதான் விரும்புது. எல்லா பலன்களும் அவங்களுக்கு வேணும், ஆனா எந்த பொறுப்பையும் அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. அதாவது ஒரு சின்ன உயரடுக்க மட்டும் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி லாபத்தை அனுபவிப்பாங்க, ஆனா எந்த பொறுப்பும் எடுத்துக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க.
இதுக்கு ஒரு அருமையான கதை இருக்கு. எழுத்தாளர் ஜோசப் ஹெலர் கிட்ட ஒருத்தர் கேட்டாராம், உங்க கேட்ச் 22 நாவல் மொத்தமா சம்பாதிச்சதை விட ஒரு பில்லியனர் ஒரே நாள்ல அதிகமா சம்பாதிக்கிறாரே, அது பத்தி என்ன நினைக்கிறீங்க? அதுக்கு ஹெலர் சொன்ன பதில் ரொம்ப ஆழமானது. அந்த பில்லியனர் கிட்ட இல்லாத ஒண்ணு என்கிட்ட இருக்கு. அது என்னன்னா, எனக்கு இருக்கிறது போதுங்கிற அறிவு. இந்த கதை முடிவே இல்லாத பண ஆசைக்கும் போதுங்கிற மன நிறைவுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பளிச்சுன்னு காட்டுது.
சரி, இதுவரைக்கும் நாம பொருளாதாரம், அரசியல்னு பார்த்தோம். இப்போ நாம ரொம்பவே ஆழமான கடைசி அடுக்குக்குள்ள நுழைய போறோம். சிலரை பொறுத்த வரைக்கும் இந்த கிரேட் ரீசெட் மாதிரியான நிகழ்வுகள் வெறும் பொருளாதாரம் சார்ந்ததோ அரசியல் சார்ந்ததோ கிடையாது. இது பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்களோட நேரடி நிறைவேறுதல்னு அவங்க நம்புறாங்க.
இந்த தீர்க்க தரிசன பார்வையில உலக நிகழ்வுகள் ஒரு குறிப்பிட்ட கால வரிசைப்படி நடக்குது. அவங்க பார்வையின்படி ஒரு உலகளாவிய சூழ்ச்சி குழுவால ஆரம்பிக்கிற இந்த இயக்கம் the great ரீசெட்ங்கிற ஒரு கட்டத்துக்கு வழிவகுக்குது. கடைசியா இது அந்தி கிறிஸ்துவோட வருகையில போய் முடியும்னு பைபிள்ல சொல்லப்பட்ட கடைசி கால நிகழ்வுகளோட இதை இணைச்சு பாக்குறாங்க.
அப்போ தீர்க்க தரிசனத்துல சொல்லப்பட்ட அந்த ஏழாவது ராஜ்யம் எப்படி இருக்கும்? அதோட குணாதிசயங்களை இங்க எளிமையா பார்க்கலாம். அதோட ஆதிக்கம் உலகளாவியதா இருக்கும். அரசாங்கம் பாத்தீங்கன்னா சோஷலிசம், பாசிசம், டெக்னோகிராசின்னு எல்லாம் கலந்த ஒரு கலவையா இருக்கும். பொருளாதாரமா நாம ஏற்கனவே பார்த்த பங்குதாரர் முதலாளித்துவம் தான். ஆனா பணத்தோட கட்டுப்பாடு ஒரு சின்ன உயரடுக்கு கிட்ட இருக்கும். மதம் கூட எல்லா உலக மதங்களையும் ஒன்னா சேர்த்து அரசாங்க கட்டுப்பாட்டுல இயங்கும். கடைசியா இதோட இறுதி நோக்கம் அந்தி கிறிஸ்துவ வணங்குறதுக்கு உலகத்தை தயார்படுத்துறது தான் அப்படிங்கிறது இந்த கண்ணோட்டம்.
இங்கேதான் விஷயமே ரொம்ப தீவிரமாகுது. இந்த விளக்கம் இன்னைக்கு நாம பாக்குற AI, electronic டாட்டூக்கள் மாதிரியான டெக்னாலஜிய பில் கேட்ஸ் முன்மொழிஞ்சுதான் சொல்லப்படுற எலக்ட்ரானிக் டாட்டூக்கள் எல்லாத்தையும் பைபிள்ல வெளிப்படுத்தல் புத்தகத்துல விவரிக்கப்பட்ட மிருகத்தின் அமைப்போட நேரடியா இணைக்குது. அந்த புத்தகத்துல ஒரு முத்திரை இல்லாம யாரும் எதையும் வாங்கவோ விற்கவோ முடியாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த முத்திரை தான் இந்த நவீன டெக்னாலஜியா இருக்குமோங்கிறது தான் இவங்களோட மிகப்பெரிய கவலையா இருக்கு. ஓகே, இப்போ நாம 3 வெவ்வேறு அடுக்குகளை பார்த்திருக்கோம். VEF-ஓட அதிகாரப்பூர்வ திட்டம், அதுக்கு எதிரான மதச்சார்பற்ற விமர்சனம், அப்புறம் தீர்க்க தரிசன பார்வை. இதெல்லாம் ஏன் முக்கியம்? இப்போ இந்த 3 கண்ணோட்டங்களையும் ஒன்னா இணைச்சு பார்ப்போம்.
இங்க ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, மதச்சார்பற்ற விமர்சனத்துக்கும் தீர்க்க தரிசன பார்வைக்கு நடுவுல நிறைய பொதுவான பயங்கள் இருக்கு. ரெண்டு தரப்புமே தனிப்பட்ட சுதந்திரம் பறிபோயிடும்னு பயப்படுறாங்க. அதிகாரம், செல்வம் எல்லாம் ஒரு சின்ன உயரடுக்கு கிட்ட குவிஞ்சிடும்னு கவலைப்படுறாங்க. டெக்னாலஜிய வச்சு நம்மள கண்காணிக்கவும் கட்டுப்படுத்தவும் செய்வாங்கன்னு ரெண்டு பேருமே நம்புறாங்க. கடைசியா பொதுமக்களுக்கு தனியார் சொத்துரிமைங்கிறதே இல்லாம போயிடுங்கிறது தான் ரெண்டு தரப்போடையும் மையக்கருவா இருக்கு.
ஆக கடைசியா நாம எங்க வந்து நிக்கிறோம்னா, உங்களுக்கு எதுவும் சொந்தமா இருக்காது, ஆனா நீங்க சந்தோஷமா இருப்பீங்கங்கிற இந்த ஒரு வரி 3 பெரிய விஷயங்களோட சந்திப்பு புள்ளியா இருக்கு. உலக பொருளாதார கொள்கை, சாதாரண மக்களோட எதிர்ப்புணர்வு, அப்புறம் பைபிள்ல சொல்லப்பட்ட இறுதி காலவியல். இது ஒரே ஒரு விவாதம் இல்ல, ஒரே விஷயத்த பத்தி ஒரே நேரத்துல 3 வெவ்வேறு உரையாடல்கள் நடந்துகிட்டு இருக்கு.
அப்போ the great ரீசெட்ங்கிறது நிஜமாவே உலகத்தை முன்னேற்ற ஒரு நடைமுறை திட்டமா, இல்ல அது ஒரு ஆபத்தான சித்தாந்தமா, இல்ல இது பல காலத்துக்கு முன்னாடியே எழுதப்பட்ட ஒரு பண்டைய தீர்க்க தரிசனமா? இதுக்கான பதில் நீங்க எந்த கண்ணாடி போட்டு இந்த உலகத்தை பாக்குறீங்கங்கறத பொறுத்து தான் இருக்கு.